நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக, அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
ஹெர்னியா அதிக உடல் எடை, நிறைய குழந்தைகள் பெறுதல், அதிக நேரம் சைக்கிள் பிரயாணம் செய்தல், அதிக எடை தூக்குவது, பாரம் சுமப்பது இவையும் ஹெர்னியா ஏற்பட காரணமாகிறது. ஹெர்னியா ஏற்பட காரணம் ஒரு உறுப்போ அல்லது கொழுப்பு திசுவோ சுற்றியுள்ள பலவீனப்பட்ட சதையின் மூலம் வெளியேறி வருவது. ஹெர்னியா பல பிரிவுபடும். ஹெர்னியா என்பதை குடலிறக்கம் என்றே குறிப்பிடுகின்றார்கள். காரணம், மிகவும் பொதுவான குடலிறக்கம் அடிவயிற்றில்தான் ஏற்படுகின்றது. அடிவயிற்று சுவரில் ஏற்படும் பலவீனத்தால் கொழுப்பு திசு அல்லது அடிவயிற்று உறுப்புகள் வெளிவருகின்றன. நமது உள்ளுறுப்புகள் ஒரு தசை படலத்துக்குள்ளே பாதுகாப்பாக இருக்கும். இந்த தசைப்படலம் கிழிந்தால் உள்ளுறுப்புகள் வெளிவரும். உங்கள் வெளி ஷர்ட்டில் ஓட்டை இருந்தால் உள்பனியன் வெளிவரும் அல்லவா? அதுபோல்தான் தசை நார்கள் பலவீனம் அடைவதாலும் பிறவியிலேயே தசையில் ஓட்டை இருப்பதாலும் ஹெர்னியா ஏற்படலாம். சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்த பின் தசை நார்கள் விலகும். இதனாலும் ஹெர்னியா ஏற்படலாம். மேலும் தொடர்ந்து இருமல், தும்மல் இருப்பது ஹெர்னியா பாதிப்பினை அதிகப்படுத்தும். தொடர்ந்து இருக்கும் மலச்சிக்கல் ஹெர்னியா பாதிப்பிற்கு ஒரு அடிப்படை காரணம். இப்படி ஏற்படும் ஹெர்னியா தொப்புள் பகுதி, வயிற்றின் முன்பகுதி, ஆண் உறுப்பு அல்லது பெண் உறுப்பை நோக்கி, தொடை மடிப்பு, பழைய அறுவை சிகிச்சை செய்த இடம் என பல இடங்களில் ஏற்படலாம். வயிறு, தொடை, ஆண் பிறப்புறுப்பு, தழும்பு போன்ற பகுதிகளில் ஒரு சிறிய எலுமிச்சை பழம் அளவு புடைத்திருக்கும். இதுவே இந்நோயின் ஆரம்பகால அறிகுறி. இதனை தொட்டால் வலி இருக்காது. சற்று தள்ளினால் தானே உள்ளே சென்றுவிடும் அல்லது படுக்கும் பொழுது தானே உள்ளே சென்றுவிடும். இந்நிலையில் சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகச் சிறந்தது.
ஆரம்ப அறிகுறி தெரியும் பொழுதே சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் இதன் அளவு மிக பெரிதாகிவிடும். இதனால் வீக்கம், பாதிக்கப்பட்ட இடத்தில் அடைப்பு ஏற்பட்டு தாங்க முடியாத வயிற்று வலி, வாந்தி, வயிற்று உப்பிசம் ஆகியவை ஏற்படும். மலச்சிக்கல் கடுமையாகும். இரத்த ஓட்டம் தடைப்படும். குடலே அழுகிவிடும் அபாயம் ஏற்பட்டு இதனால் மரணம் கூட நிகழலாம். இதற்கு ஒரே தீர்வு அறுவை சிகிச்சை மட்டுமே என்பதை நன்கு உணர வேண்டும். உடனே அறுவை சிகிச்சை செய்து கொள்பவர்கள் மிகுந்த நன்மை அடைந்து இயல்பு நிலைக்கு திரும்புவர். தாமதிக்க தாமதிக்க பாதிப்புகள் கூடும் என்பதை உணர வேண்டும். குழந்தைகளுக்கும் ஹெர்னியா பாதிப்பு ஏற்படும் என்பதை அறிய வேண்டும். தொப்புள் சார்ந்தது அடிவயிற்று பகுதியில் ஏற்படுவது. தொப்புள் சார்ந்த குடவிறக்கம் பெரும்பாலும் பிறந்த ஒரு சில வாரங்களில் காணப்படும். பொதுவில் இது தொப்புள் கொடி விழுந்த பின்னர் இவ்வாறு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ ஆலோசனை அவசியம் தேவை. ஆனால் அநேக குழந்தைகளுக்கு இரண்டு வயதுக்கு முன்பாக தானாகவே சரியாகிவிடும். தொப்புளை சுற்றிய வீக்கம், அழும்பொழுது, இருமும் பொழுது அடிவயிறு வீக்கம் ஆகியவை ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். தொப்புள் சார்ந்த குடலிறக்கம் சரியாகாவிடில் அறுவை சிகிச்சை தேவைப்படும். அடிவயிறு குடலிறக்கம் அதற்கு தீர்வு அறுவை சிகிச்சை மட்டுமே. ஒரு வாரத்தில் சாதாரண வாழ்க்கை நிலைக்கு திரும்ப முடியும். ஹெர்னியா ஏற்படுவதற்கு தசைகளின் சிதைவும் முதுமையும் கூட காரணமாக இருக்கிறது. முதியோரின் தசைகள் பலவீனப்படுவதால் ஹெர்னியா தாக்குதல் எளிதில் ஏற்படுகிறது. பெண்களை விட ஆண்களுக்கு இடுப்பு பகுதியில் ஹெர்னியா பாதிப்பு கூடுதலாக ஏற்படுகின்றது. பருத்த பெண்கள், வயிறு அறுவை சிகிச்சை மேற்கொண்ட பெண்களுக்கு இது தொடர்பான பாதிப்பு ஏற்படுகிறது. சிலருக்கு பிறவியிலேயே ஏற்படும் சில குறைபாட்டினால் ஹெர்னியா பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். மலச்சிக்கல் என்பது இல்லாமல் இருப்பது ஹெர்னியா தவிர்ப்பு முறையாக அமையும். பரம்பரை காரணமாகவும் ஹெர்னியா பாதிப்பு ஏற்படலாம். உடல் பருத்தும் வயிறு பருத்தும் இருப்பது ஹெர்னியா பாதிப்பினை ஏற்படுத்தும். ஆகவே எடை குறைப்பதும் வயிற்றினை குறைப்பதும் மிக அவசியம். ஹெர்னியாவில் மேலும் சில பிரிவுகளும் உள்ளன. உதாரணத்திற்கு விளையாட்டால் ஏற்படும் அடியால் காலில் கூட இத்தகு பாதிப்பு ஏற்படலாம். இன்றைய மருத்துவ முன்னேற்றத்தில் நவீன அறுவை சிகிச்சைகள் பல உள்ளன. வாய்ப்பினை சீக்கிரம் பயன்படுத்திக் கொள்வதே நல்லது. ஹெர்னியா பாதிப்பினை தவிர்க்க முறையான உடற்பயிற்சி மிக அவசியம்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக, அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.